Welcome to Sastika Samayal. Today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான வாழைப்பழம் வச்சு ஒரு பணியார ரெசிபி எப்படி பண்ணுறேன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் 2 ஏலக்காய், 2 செவ்வாழைப்பழம், 1 கப் அளவு கோதுமை மாவு, 1 கப் அளவு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதை மிக்சி சாருக்கு மாற்றிக்கலாம். வாழைப்பழத்தை சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 கப் அளவு கோதுமை மாவு, வெல்லம், இது கூடவே நச்சு வச்சிருக்கிற 2 ஏலக்காய், இது கூட நான் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா பைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் ரொம்ப கெட்டியாக இருந்தால் பால் சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போது பணியாரக்கல்லை சூடு பண்ணிக்கலாம். இப்போது இதுக்குள்ளே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ ஆயில் சூடானதும் நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இது போல் ஊற்றிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா லோ ஃப்ளேமில் இருக்கும்போது தான் நல்லா ஃபுல்லாக வெந்து வரும். பாருங்கள், இது மாதிரி ரெண்டு பக்கட்டும் அடிக்கடி திருப்பி விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக குண்டு குண்டாக சூப்பராக நமக்கு வாழைப்பழம் இனிப்பு பணியாரம் அழகாக ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். இதை ஈவினிங் டைம் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த செவ்வாழைப்பழத்தில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.